தீயின் மீது நடக்கும் அதிசயம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் எந்தவித காயமுமின்றி அக்கினி குண்டத்தை கடக்கிறார்கள். அம்மனின் அருளா அல்லது பக்தியின் மகிமையா? வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது நம்முடைய சக்தி வாய்ந்த கிராம தேவதையான அம்மனின் புகழ்பெற்ற அக்னி பரிசோதனை என்னும் நெருப்பில் நடக்கும் அற்புதத்தை பற்றித்தான். பல ஊர்களிலும் திருவிழாக்களிலும் நாம் இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்திருப்போம். இதன் பின்னணியில் உள்ள நம்பிக்கையும் கதையும் மிகவும் சுவாரஸ்யமானது. அக்னி பரிசோதனை என்பது அம்மன் தனது பக்தர்களின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையையும் பக்தர்களின் அம்மன் மீதான அசைக்க முடியாத விசுவாசத்தையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான நிகழ்வு. இதற்கு பின்னால் பலவிதமான கதைகள் சொல்லப்பட்டாலும் பொதுவாக இது அம்மன் தன்னைத்தானே சோதித்துக் கொண்ட அல்லது மற்றவர்களால் சோதிக்கப்பட்ட ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. ஒரு காலத்தில் ஒரு அரசன் அல்லது தீய சக்தி அம்மனின் தூய்மையையும் சக்தியையும் சந்தேகித்தது. அந்த சந்தேகம் அம்மனுக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தது. தனது பக்தர்களின் நம்பிக்கையை நிலைநாட்டவும் தனது தெய்வீக சக்தியை நிரூபிக்கவும் அம்மன் ஒரு கடுமையான முடிவெடுத்தாள். அம்மன் ஒரு பெரிய அக்கினி குண்டத்தை உருவாக்கச் சொன்னாள். கொழுந்துவிட்டு எரிந்த அந்த தீயின் நடுவே அவள் எந்தவித பயமுமின்றி இறங்கி நடந்தாள். பக்தர்கள் அனைவரும் பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆச்சரியம், அம்மனின் பாதம் தீயில் பட்டவுடன் தீயின் கொடுமை குறைந்தது. அவள் அந்த அக்கினி குண்டத்தை ஒரு பூப்பாதையில் நடப்பது போல லாவகமாக கடந்து வந்தாள். அவள் உடலில் ஒரு சிறு தீக்காயம் கூட இல்லை. இந்த அதிசயத்தைக் கண்ட அரசனும் மக்களும் அம்மனின் சக்தியையும் தூய்மையையும் உணர்ந்து அவளை பணிந்து வணங்கினார்கள். அன்று முதல் அம்மன் மீதான பக்தியை வெளிப்படுத்தவும் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றவும் பல பக்தர்கள் இந்த அக்னி பரிசோதனையை மேற்கொள்கிறார்கள். விரதமிருந்து மனதை ஒருமுகப்படுத்தி அம்மனை நினைத்து அவர்கள் அந்த நெருப்பில் நடக்கும்போது அம்மனின் அருள் அவர்களை காக்கிறது என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நெருப்பு அவர்களை சுடுவதில்லை, மாறாக ஒரு புனிதமான உணர்வை அவர்களுக்குள் ஏற்படுத்துகிறது. இந்த அக்னி பரிசோதனை வெறும் சடங்கு மட்டுமல்ல, இது பக்தியின் ஆழத்தையும் அம்மனின் கருணையையும் உலகுக்கு உணர்த்தும் ஒரு வலிமையான சாட்சி. தலைமுறை தலைமுறையாக இந்த வழக்கம் தொடர்வதற்கு இதுவே காரணம். அம்மன் தன் பக்தர்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதற்கு இந்த அக்னி பரிசோதனை ஒரு வாழும் உதாரணம்.